என் அன்பு பிள்ளையே, நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றா. எவையெல்லாம் உனதாக இருந்தனவோ அவையெல்லாம் நழுவி பிறரின் வசமாயின. எதையெல்லாம் நம்பினாயோ அது எல்லாம் உன்னை கைவிட்டன. இப்போது நிராயுத பாணியாக இருக்கின்றாய் நீ. இது தான் உனது நிலை. எப்படி ஜெயிப்பாய் என பலர் உன்னை கேலி செய்யலாம். ஆனாலும் நீ பயப்படாதே. எல்லாம் பழைய சோறு குழந்தையே. நானோ உனக்கு புதிதாக சமைக்கப் போகின்றேன். உன்னுடைய பசி ஆறும். நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது. இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கின்ற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை திறந்து பார். நானே உனது ஸ்ரீகிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாரத்தியம் செய்யும் போது எந்த துன்பம் உன்னை தொட முடியும் குழந்தையே? உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து உன்னை வழிநடத்திச் செல்லும் போது இனி உன்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும் குழந்தையே? ஒரு நிமிடம் உனது கண்களை மூடி என்னை தியானித்து எனது ரூபத்தை உற்றுப்பார். நான் கிழவன் போல் காணப்பட்டாலும் கிழவன் அல்ல குழந்தாய், இளைஞன், எல்லையில்லா பராக்கிரமமும் சக்தியும் பெற்றவன். உனக்கு மட்டும் கருணை இல்ல தாய். உண்மையாக தோள் கொடுத்து தாங்கும் நண்பன். இனி கலங்காதே. உன்னை பாதுகாத்து வழி நடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. நீ இருக்கும் இடத்தில் எந்த நோய்களையும் உன்னிடம் நெருங்க விடமாட்டேன். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. சொந்தமாக வீடு கட்டும் உனது நீண்ட நாள் கனவு விரைவில் பூர்த்தியாகப் போகின்றது. நானே முன்னின்று உனக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்கின்றேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. இனி கலங்காதே. மகிழ்ச்சியின் பாதையில் நீ செல்ல இருக்கின்றா. சேரும் இடத்தில் பார்த்து சேர் குழந்தையே. கோயில் குளத்தில் விழும் மழை தீர்த்தமாகின்றது. குட்டையில் விழும் மழை அசுத்தமாகின்றது. இதுதான் வாழ்க்கை குழந்தையே. நம்முடைய தவறை ஒருவர் சுட்டி காட்டும் போது அமைதியாக கேட்கும் அளவிற்கு பொறுமை இருந்தாலே போதும். செய்த தவறை மீண்டும் செய்யாமல் சரி செய்து கொள்ளலாம். உன் துன்பங்கள் விலகியது. இனி நீ போதும் போதும் என கூறும் அளவிற்கு நன்மையை செய்யப் போகின்றேன். பொறுத்திருந்து பார்த்தங்கமே. நீ எங்கு சென்றாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செல். உனக்கு முன்னால் நான் அங்கே உனக்காக உன் வேலையை முடித்துக் கொடுக்க தயாராக இருப்பேன் தங்கமே. எண்ணிய வாழ்வு எளிதில் அடைவாய். நன்மைகள் நல்கிடும். நினைத்த காரியம் நலமுடன் கூடும். அனைத்திலும் இனி ஜெயமே உனக்கு. நான் உனக்கு அரணாக இருக்கும்போது அனைத்திலும் துணிந்து செயல்படு. அனைத்தும் நலமாக முடியும். வாடிப்போகும் மலர்களின் இதழ்கள் கூட சிரிக்கின்றது. வாழ பிறந்த நாம் ஏன் அழ வேண்டும்? ஒவ்வொரு நாளையும் அனுபவித்து சந்தோஷமாக வாழ பழகு. எதிர்பார்ப்புகள் பல நேரங்களில் ஏமாற்றங்களையே தரும்.
கடமையை செய்து பலனை எதிர்பார்க்காமல் இருப்பதே அநேக நன்மைகளுக்கு வழிவகுத்திடும். எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தான். ஒவ்வொரு கல்லாக சேகரித்து பாத்திரத்தை நிரப்பி தண்ணீரை பருகிய காக்கைக்குத்தான் தெரியும் அது பேராசையல்ல, தாகம் என்று. உன் வாழ்வில் உன்னை அழ வைத்தவர்களை ஒருபோதும் மறக்காதே. அவர்களுக்கு நன்றி சொல் குழந்தையே. ஏனென்றால் அவர்கள்தான் உன்னை யோசிக்க வைத்தவர்கள். தன்னை பற்றி சிந்தனை செய்பவன் மற்ற யாரையும் குறை சொல்ல மாட்டான். சூழ்நிலை எதுவாயினும் வாழ பழகிக் கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை குறுகியது, அதனை சிறப்பாக வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறிந்து விடுங்கள். பயம் மோசமானது, அதனை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசித்துக் கொண்டு வாழுங்கள். பிறரை காயப்படுத்தாத புன்னகை அழகு. தனது சோகத்தை மறைக்கும் புன்னகையோ பேரழகு குழந்தையே. கலங்காதே, உன் சோகம் அனைத்தும் மாறி மகிழ்ச்சியான வாழ்க்கையை இனி நீ வாழப் போகின்றா. இந்த Sai உனக்கு துணை இருந்து நல்ல வாழ்க்கையை உனக்கு பரிசாக கொடுக்கப் போகின்றேன். பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு குழந்தையே. யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதீர்கள். இன்று நீங்கள் பலம் மிக்கவராக இருக்கலாம், ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது. தேவைகள் முடிந்த பின் தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும். எவரிடம் அளவிற்கு அதிகமாக தவறுகள் உள்ளதோ அவரே மற்றவர்கள் மீது தேவையற்ற வீண் பழிகளை சுமத்தி தன்னை உத்தமர் போல் காட்டிக்கொள்வார்கள். பிடிக்கின்றது என்பதற்காக பக்கம் பக்கமாய் பேசிவிடாதீர்கள். அதுவே பின்னாளில் அலட்சியத்திற்கு முக்கிய காரணமாய் அமைந்துவிடும். எண்ணங்கள் அழகாக இருந்தால் நீ இழந்ததை கூட திரும்பப் பெறுவதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். யாருடைய உள்ளத்தில் அணுவளவு தற்பெருமை உள்ளதோ அவர் கடவுளுக்கு மிகவும் தூரமானவர் ஆவார். கடவுளை நீ அறிய வேண்டுமா? ஆபத்தில் இருப்பவனுக்கு உதவி செய், அவனுக்கு நீதான் கடவுள். உன் பலத்தை அறிய 1000 பேருடன் சண்டையிடு. உன் பலவீனத்தை அறிய அரை மணி நேரம் தனித்திரு. உன் மனமே சொல்லிவிடும் உன் பலவீனம் எது என்று. தான் வாழ வேண்டும் என்பதற்காக அடுத்தவர் வாழ்க்கையில் விளையாடுவது மனித பிறப்பிற்கே சாபக்கேடு. கஷ்ட காலம் என்று புலம்பாதே. வெயில் காலம் குளிர்காலம் என்று மாற்றம் ஒன்று இருக்கும் போது உனக்கு மட்டும் எப்படி கஷ்டக்காலம் நிரந்தரமாகும் குழந்தையே? கலங்காதே. ஒவ்வொரு நாளும் விடியும் போது ஒரு எதிர்பார்ப்பு, ஒவ்வொரு நாளும் முடியும் போது ஒரு அனுபவம். இதுதான் வாழ்க்கை. இதயம் துடிக்கும் போது யாரும் கவனிக்க மாட்டார்கள். ஆனால் துடிப்பது நின்ற பின் எல்லோரும் துடிப்பார்கள். அதுதான் வாழ்க்கை குழந்தையே. உங்களை மற்றவர்களுடன் ஒருபோதும் ஒப்பிட வேண்டாம். நீங்கள் அவ்வாறு செய்தால் உங்களை நீங்களே அவமதிக்கின்றீர்கள் என்று அர்த்தம். அன்பு குழந்தையே, தூய எண்ணத்துடன் பேசும்போதும் செயல்படும் போதும் மகிழ்ச்சி நிழல் போல் உன்னை பின்தொடர்கின்றது. பெண்ணுக்கு தந்தை சரியாக அமைந்தால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். சகோதரன் சரியாக அமைந்தால் பாதுகாப்பாக வாழ முடியும். கணவன் சரியாக அமைந்தால்தான் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியும். கலங்காதே. உனக்கான சிறந்த துணையை தேர்ந்தெடுத்து உன்னிடம் சேர்த்து வைக்க வேண்டியது உன் தந்தையாகிய இந்த சாயியின் பொறுப்பு. வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக வாழ பழகு. ஏனெனில் வாழ்க்கை மறுவாய்ப்பு யாருக்கும் தருவதில்லை. உழைப்பை தேடி ஓடு, உதவியை தேடி ஒருபோதும் ஓடாதே. ஒருவரை மன்னிக்கும் அளவிற்கு நல்லவராக இரு. ஆனால் அவர்களை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாள்தனமாக இருக்காதே குழந்தையே. உன்னை தூக்கிவிட இறைவன் இருக்கின்றான். உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து ஒருபோதும் கலங்காதே. தடுமாறும் போது ஆதரவுடன் இருப்பதும் தவறு செய்யும் போது தட்டி கேட்கும் உறவே உண்மையானது. வாழ்க்கையில் மன தூய்மையுடன் நேர்மையாக சிந்தியுங்கள். ஒரு நேர்மையான அணுகுமுறை மட்டுமே எந்த ஒரு பிரச்சனைக்கும் சாதகமான தீர்வை கொண்டு வர உங்கள் மனதை கட்டாயப்படுத்தும். உங்களுக்கு ஏதாவது பிடிக்கவில்லை என்றால் அதை மாற்றவும், உங்களால் அதை மாற்ற முடியவில்லை என்றால் உங்கள் அணுகுமுறையை மாற்றவும். நடக்கையில் செருப்புக்குள் சிக்கிய கல்லும் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலையும் உறுத்திக் கொண்டே தான் இருக்கும் நீ உதறித் தள்ளும் வரை. கடைசியில் உன்னிடம் மிஞ்சுவது உன்மேல் நீ கொண்ட நம்பிக்கை மட்டுமே. அதை மட்டும் என்றுமே இழந்து விடாதே. அது உன்னை எந்த சூழ்நிலையிலும் மீட்டெடுக்கும். தேவையற்ற நினைவுகளை மனதில் கொண்டு குழப்பமான சூழ்நிலையில் இருப்பதை விட எதையும் சிந்திக்காமல் தெளிவான மனநிலையில் இருந்து விடுவது சிறந்தது குழந்தையே. விளக்கின் அடியில் படர்ந்திருக்கும் இருள் யாருக்கும் தெரிவதில்லை. அதுபோலவே சிலரின் சிரிப்பிற்கு பின்னால் சிதறிக் கிடக்கும் சோகம் யாருக்குமே இங்கு புரிவதில்லை. ஆனால் இந்த தந்தையிடம் உன்னால் எதையும் மறைக்க முடியாது குழந்தையே. அனைத்தையும் நான் அறிவேன். விரைவில் உன் நிலையை நான் மாற்றி அமைப்பேன். கலங்காதே, நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். எந்த செயலானாலும் சிந்தித்து செய். ஏனெனில் உங்களின் ஒரு செயல் உங்கள் எதிர்காலத்தையே மாற்ற வல்லது. வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் உன்னை ஒரு படி மேலே ஏற்றிடவே வருகின்றன. மனம் தளராதே. வாழ்வில் போராட்டத்தைக் கண்டு பயப்படாதே. நீ என்னிடம் வேண்டிய ஒன்று உன்னை கண்டிப்பாக தேடி வரும் குழந்தையே. நாம் ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்யும் உதவிக்கு உரிய நேரத்தில் உன்னை காத்திட ஒருவனை இறைவன் அனுப்புவார். யார் ஒருவர் எழுத்து மூலமாகவோ வாய்மொழி வழியாகவோ சொல்லும் நல்ல பதிவுகளை நீங்கள் படிக்கும் போதும் கேட்கும் போதும் உங்கள் வாழ்வில் நல்லதே நடக்கும். இறைவன் எல்லோருக்கும் நேரில் வருவதில்லை. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உணர்த்துவார். நல்லதை திரும்ப திரும்ப பேசும் போதும் படிக்கும் போதும் கேட்கும் போதும் உங்கள் வாழ்வில் கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். பணக்காரனாக வாழ விரும்பினார் உழைப்பாளியாயிரு. புகழ் பெற்றவனாக வாழ விரும்பினார் உண்மையாயிரு.
நண்பர்களை பெற வேண்டுமானால் தாராள மனப்பான்மையுடன் இரு. மெய்யறிவு பெற வேண்டுமானால் தர்ம சிந்தனையுடன் இரு. வேதனை அடையாமல் இருக்க விரும்பினால் நாவடக்கத்தோடு இரு குழந்தையே. இனி ஒருபோதும் உன் கண்கள் கலங்குவதை இந்த சாயி நான் அனுமதிக்க மாட்டேன். நான் என்றும் உனக்கு பக்கத்துணையாக இருப்பேன் தங்கமே. இனி உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்றது. உன் பிரச்சனைகளை நான் எடுத்துக்கொண்டேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் வந்தே தீரும். இனி மகிழ்ச்சியாக நீ இருக்கப் போகின்றாய். எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னுடன் நான் இருக்கின்றேன் தங்கமே. எனது கடமை வெகு விரைவில் நடக்கும். நான் உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன். என்னை நீ கெட்டியாக பிடித்துக்கொள். புதிய வழிகளை நான் உனக்கு உருவாக்கி தருவேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் காரியம் மிக விரைவில் நிறைவேறப் போகின்றது. இனி நீ நிம்மதியுடன் வாழப் போகின்றா. தெய்வம் உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது குழந்தையே. ஆகவே எதையும் நினைத்து கலங்காதே. வாழ்க்கையே போராட்டம் என துயரப்படும் என் குழந்தையே, நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி ஒரு நல்ல திருப்பத்தை நான் உனக்கு தருவேன். இன்னும் கொஞ்ச நேரமே ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும். சொன்னபடியே நற்செய்தியோடு வந்துள்ளேன் குழந்தையே. கலங்காதே. இனி நல்ல ஆறுதலாக உன் சாயப்பா நான் உனக்கு துணையிருப்பேன். உன் சாய்பாபாவின் கருணை பார்வை உன்மீதே எப்போதும் இருக்கின்றது. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்க்கொண்டே இரு. என் தங்கமே, மனிதனை ஒருபோதும் நம்பாதே. அவன் விட்டு செல்வான். நேரத்தை நம்பாதே, அது கடந்து செல்லும். இறைவனை நம்பு. அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஆவான். எந்த சோதனையும் இல்லாமல் கிடைக்கும் எதுவும் நீண்ட நாட்கள் நிலைப்பதில்லை. சுற்றியுள்ள அனைவரும் சுகமாக இருப்பது போலவும் நீ மட்டும் போராடி கொண்டிருப்பது போலவும் உன் மனநிலை இருக்கின்றது குழந்தையே. மன அழுத்தத்திற்கு இதுதான் முக்கிய காரணம். அனைவரும் அவரவர் தகுதிக்கு ஏற்றாற்போல் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். இவைகள் அனைத்தையும் கடந்து வாழ்வது தான் வாழ்க்கை. போரில் 1000 பேரை வெல்வதைக் காட்டிலும் சிறந்தது உன் மனதை நீ வெற்றி கொள்வது. கலங்காதே தங்கமே, சிரிப்பதற்கு கற்றுக்கொள். உன் வாழ்க்கை அழகாகும். உன் வாழ்வில் வரும் சிக்கல்களை கடக்கும்போது சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உன்னை விட வலிமையானவர்கள் யாரும் இல்லை. பார்க்க கண்களை கொடுத்த ஆண்டவன் பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கின்றான். இரண்டையும் சரியான சமயத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. உன் வாழ்க்கையில் இனி நன்மைகள் மட்டுமே நடக்கப் போகின்றது. நீ நினைப்பதனைத்தும் கண்டிப்பாக நடக்கும் தங்கமே. ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் துணையாக உன் சாயப்பா நான் உள்ளேன்.
துணிந்து முடிவெடு. துன்பம் வந்தால் நான் விரட்டுகின்றேன். ஏன் இப்படி சோகமாகவே இருக்கின்றா? நீ வருத்தப்படுகின்ற அளவிற்கு எதுவும் நடக்கவில்லை தங்கமே. அனைத்தும் சரியாகும். கலங்காதே. உன் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான எல்லா சூழ்நிலைகளும் அடுத்தடுத்து நடைபெறும் மாறுதல்களும் நீ எதிர்பார்த்த மனம் நிறைந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் உன்னை நிச்சயம் வந்து சேரும். இது என் மனமார்ந்த ஆசிர்வாதமும் சத்தியமும் என் குழந்தையான உனக்கு. கவலைப்படாதே. நீ என் செல்ல குழந்தை. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கின்றேன். அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று நீ எண்ணும் வேளையில் என் கரம் உன்னை நோக்கி வரும். கெட்டியாக பற்றிக்கொள் தங்கமே. நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் வைரமே, யாரையும் தூற்றாதே, சாபம் விடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைத்தே தீரும். வாழ்க்கையில் முன்னேறி காட்டியவர்கள் யாரும் அடுத்தவர் மீது புகார் சொல்லிக்கொண்டு நேரத்தை வீணடிக்கவில்லை. அவர்களுடைய முழு திறமையையும் பயன்படுத்தி செயலாற்றினார்கள். உயரத்திற்கு வந்தார்கள். அதை போலவே நீயும் இரு குழந்தையே. மனதில் ஏற்படுகின்ற சிறு சலனத்தை கூட புரிந்து கொண்டு நமக்கு தெரியாமலேயே நம்மை சந்தோஷப்படுத்த முயற்சி எடுக்கும் நட்புகள் கிடைப்பதெல்லாம் வரம். தடுமாறும் போதும் தவறி விழும் போதும் கூச்சலிடாமல் இரு. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கும். நம்பிக்கை பொறுமையோடு காத்திரு. எல்லாம் விடியும், எல்லாம் சுபமாக முடியும். ஒரு குறுகிய பாத்திரத்தில் நீ நீரை ஊற்றுகின்றா. தண்ணீர் கீழே சிந்தாமல் இருப்பதற்கு முதலில் அந்த சிறிய பாத்திரத்தின் அடியில் ஒரு பாத்திரமோ அல்லது தட்டையோ வைக்கின்றார். ஆரம்பத்தில் தண்ணீர் கீழே சிந்தவிடக் கூடாது என்பதற்காக வைக்கலாம். ஆனால் அதுவே தினம் தினம் வைத்தால் எப்படி குழந்தையே? கீழே சிந்தாமல் தண்ணீரை ஊற்ற நீ பழக வேண்டாமா? உனக்கு புரிகின்றதா நான் உன் சாயப்பா என்ன சொல்ல வருகின்றேன் என்று? நீ முதலில் எழுந்து நடப்பதற்கு கைப்பிடி வேண்டுமே தவிர நடக்க இயல்பாக வரும்போது நீ தன்னிச்சையாக செயல்படலாம் என்று தான் கூறுகின்றேன். தன்னிச்சையாக செயல்பட தொடங்கு குழந்தையே. யாரையும் சார்ந்திருக்காதே. உன் வாழ்க்கை அழகாகும். முடிந்தது என்று நீ நினைக்கும் இடத்தில் கூட உனக்கான வாழ்க்கையை நான் தொடங்கி வைப்பேன். உன் Sai அனைத்தையும் நல்ல முறையில் உனக்கு மாற்றித் தருவேன். எப்போதும் என் நாமம் சொல். உன் நாவில் என் நாமம் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்ணில் நிலைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிரயத்தனம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்யாதே. ஏனென்றால் இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. என் புதி உன்னிடம் இல்லை என்றாலும் பரவாயில்லை தங்கமே. விபூதியை என் முன் வைத்துவிட்டு பூஜை செய்த பின்னர் அதை உதியாக பயன்படுத்திக் கொள். என் குழந்தையின் வீட்டில் இல்லை என்ற சொல்லிற்கே இடமிருக்கக்கூடாது. அயராத கண்காணிப்புடன் கூடிய எனது சக்தி நிறைந்த பார்வை என்னை நேசிப்பவர்கள் மீது எப்போதும் இருக்கும். நீ ஏற்றிய தீபங்கள் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகின்றேன். இன்னும் சற்று நாட்களில் அதை நீ உணரப் போகின்றாய். உன் சாயப்பா எப்போதும் உன்னுடன் தான் இருப்பேன். நீ நல்ல நிலைக்கு வருவாய். உன் வாழ்க்கையை நான் கண்டிப்பாக உயர்த்தி தருவேன். என்னை நீ உன் மனதிலும் உன் எண்ணங்களிலும் வைத்து வழிபடு. நல்லதே நடக்கும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.